முன்னாள் முதல்வர் அறிஞர் அண்ணாவின் நூற்று பதினேழாவது பிறந்தநாள் விழாவை கொண்டாடும் வகையில் தமிழகம் முழுவதும் திமுகவினர் சார்பில் புகழஞ்சலி நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. இதன் ஒரு பகுதியாக பொள்ளாச்சியில் வடக்கு மற்றும் தெற்கு நகர திமுக சார்பில் அறிஞர் அண்ணாவின் திருவுருவ படத்திற்கு மலர் தூவி புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான திமுகவினர் கலந்து கொண்டு மலர் அஞ்சலி செலுத்தினர். பின்னர் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம் என்ற அடிப்படையில் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். நிகழ்ச்சி கலந்து கொண்ட முன்னாள் மத்திய அமைச்சர் மு கண்ணப்பன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது, இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் களத்தில் எதிரியே இல்லை என்ற அளவில் திமுக மகத்தான வெற்றியை பெறும். புதிதாக கட்சி தொடங்கியுள்ள விஜய் போன்றவர்களால் எந்த பாதிப்பும் இல்லை. கொள்கை வழியில் நின்றும் கொள்கையை லட்சியமாக வைத்தும் நாட்டு மக்களுக்காக பணியாற்றி மக்கள் நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருகிறோம். அதனால் மற்றவர்களை பற்றி கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை என தெரிவித்தார்.
நிச்சயமான மகத்தான வெற்றியாக இருக்கும்.
இப்போ
களத்திலே நிற்கிறோம், எதிரியை காணவில்லை என்ற நிலைமையில் மகத்தான வெற்றி பெறும்.
இதை புதுசாக வந்திருக்காங்கல்ல விஜய், இது மாதிரி அதனால் எந்த பாதிப்பு இல்லைங்களா?
நிச்சயமாக எந்த பாதிப்பும் இல்லை. ஏனென்றால் நாம் கொள்கை வழி நின்று நாட்டு மக்களுக்காக பணியாற்றி கொண்டிருக்கிறோம். கொள்கையை லட்சியமாக வைத்து நாம் நம்முடைய திட்டங்களை செயல்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதனாலே மற்றவர்களை பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை.